அன்புக்குரியவர்களே, இன்றைய உலகோடு தனக்குள்ள உறவு, அதில் தான் கொண்டிருக்க வேண்டிய தலையீடு ஆகியவை பற்றிய மரபு பாணிகளிலிருந்து மிகவும் மாறுபட்ட புதிய பல கண்ணோட்டங்களையும் கருத்துக்களையும் அணுகுமுறைகளையும் முன்வைக்கும் ஒரு புரட்சிகர ஏடு இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏடு. விண்ணில் மட்டுமே தன் விழிகளை பதித்து இந்த மண்ணுலக மக்கள் வாழ்வின் அழகுகளுக்கும் அவலங்களுக்கும் இமை மூடிக்கொண்டு ஒரு ஜெப பக்தி வழிபாட்டு ஆன்மீக அமைப்பாக மட்டும் செயல்படுவதே தனது பணி என்னும் மரபு திரு அவையின் பார்வையை அடியோடு மாற்றியுள்ளது. திரு அவையின் பணிக்கும் கிறிஸ்துவின் ஆன்மீகத்திற்கும் நற்செய்தியின் அடிப்படையிலான உலகியல் ஈடுபாடு இன்றியமையாதது என உணர்த்திய சிறப்பு இவ்வேட்டிற்கு உண்டு. மேலும் இன்றைய சமூக மெய்மைகளையும் காலத்தின் அறிகுறிகளையும் நற்செய்தியின் ஒளியில் ஆய்ந்தறிந்து அவற்றுக்கு எத்தகைய பதிலிருப்பு செய்வது என சிந்தித்து செயல்படும் புதிய ஈடுபாட்டு இறையியலாக்க முறையையும் முன்மொழிந்துள்ளது இவ்வேடு. இத்தகைய முறையை பின்பற்றியே விடுதலை இறையியல், பெண்ணிய இறையியல், சுற்றுச்சூழல் இறையியல் எனும் பல அண்மைக்கால இறையியல்கள் தோன்றி கிறிஸ்தவ வாழ்வையும் பணியையும் வளப்படுத்தியுள்ளன. இத்தகைய சிந்தனைகளின் விளைவாக வெறும் அன்பிரக்க செயல்களில் ஈடுபடுவதே கிறிஸ்தவ நம்பிக்கை என்னும் நடைமுறையை மாற்றி சமூக, அரசியல், பொருளாதார, பண்பாட்டு மாற்றங்களுக்கான செயல்பாடும் கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு இன்றியமையாததே என உணர்த்தியதும் இவ்வேடே. சமூகத்தில் உள்ள நல்மனத்தோர் அனைவருடனும் இணைந்து இவ்வுலகை மேம்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட கிறிஸ்தவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதும் இவ்வேடே. இன்றைய உலகில் திரு அவையின் அழைப்பும் அறைகூவலும் இன்றும் கூட முற்றிலும் செயல்படுத்தப்படாமலேயே உள்ளன. அவற்றை செயல்படுத்துவதே திரு அவையின் மறுமலர்ச்சிக்கு சிறந்த வழி. இன்றைய பல புதிய பிரச்சனைகளை பற்றி இன்றைய உலகில் திரு அவை சிந்திக்கவில்லை என்பது உண்மைதான். ஆனால் அவற்றை இனம் கண்டு புதிய ஈடுபாடுகளை வளர்க்க அது தந்துள்ள பார்வைகளும் பாதைகளும் இன்றும் கூட நமக்கு இன்றியமையாததாகவே இருக்கின்றன. nanjil natham tv நேயர்களே, இதுவரை நாம் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏட்டில் இன்றைய உலகில் திரு அவை என்ற ஏட்டை பற்றி படித்திருக்கிறோம் அல்லது பார்த்திருக்கிறோம். வருகின்ற நாட்களில் பொதுநிலையினரின் திருத்தூது பணி என்னும் ஏட்டை பற்றி நாம் கேட்கலாம். நன்றி.